Welcome to Divine Council. Divine கவுன்சிலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கிறிஸ்தவர்களும் அரசியலும். கிறிஸ்தவர்களும் அரசியலும். வஞ்சக பாதிரியார்கள் மற்றும் போதகர்களுக்கு எதிராக பேசாமலும் செயல்படாமலும் இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு சில கருத்துக்கள் பொருத்தமானவை. அரசியல் என்பது குடிமக்களின் நல்வாழ்வுக்கு பங்களிப்பதற்கும் குடிமக்களிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் ஒரு உன்னதமான சமூக சேவையாகும். ஆனால் பல வஞ்சக அரசியல்வாதிகள் பல சமூக தீமைகளை வளர்க்கும் பல தீமைகளின் மையமாக அரசியலை மாற்றியுள்ளனர். சமூகத்தில் நிலவும் பிரச்சனைகளை கூர்ந்து கவனித்தால் பெரும்பாலான பிரச்சனைகள் வஞ்சக அரசியல்வாதிகளால் தான் நடக்கிறது என்பதை அறிந்து ஆச்சரியப்படுவீர்கள். சமூகத்தில் பெரும்பாலான பிரச்சனைகள் வஞ்சக அரசியல்வாதிகளால் ஏற்படுவதால் ஒவ்வொரு குடிமகனும், குறிப்பாக கிறிஸ்தவர்களும், வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் வேண்டிய பொறுப்பு உள்ளது. ஆனால் கிறிஸ்தவர்கள் உட்பட குடிமக்கள் பொதுவாக வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. கிறிஸ்தவர்கள் பொதுவாக வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை என்பதால் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசாத செயல்படாத கிறிஸ்தவர்களை பற்றிய எங்கள் புரிதலையும் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் எங்கள் ஆலோசனையையும் வழங்குகிறோம். கிறிஸ்தவர்களின் வகைகள் மற்றும் பரிந்துரைகள்.
வகை ஒன்று, வஞ்சக அரசியல்வாதிகளை பற்றி போதுமான விழிப்புணர்வு இல்லாததால் கிறிஸ்தவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. பரிந்துரை வகை ஒன்று, வஞ்சக அரசியல்வாதிகளை புரிந்து கொள்ள உங்கள் அறிவை மேம்படுத்தி கொண்டே இருங்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் உங்கள் புரிதல் உங்களுக்கு உதவும். வகை இரண்டு, வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் கிறிஸ்தவர்களின் வேலை அல்ல என்று கிறிஸ்தவர்கள் நினைப்பதால், மேலும் கிறிஸ்தவத்திற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கிறிஸ்தவர்கள் நம்புவதால் கிறிஸ்தவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. பரிந்துரை வகை ரெண்டு, பொதுமக்களுக்கு நீதி மறுக்கப்படும் போதும், ஏழை மற்றும் எளிய மக்கள் புறம் புறக்கணிக்கப்படும் போதும், அமைதியை விரும்பும் மக்கள் வகுப்புவாத வன்முறைக்கு ஆளாகும் போதும், அடிப்படை மனித உரிமைகள் சில பிரிவு மக்களுக்கு மறுக்கப்படும் போது மற்றும் பல சமூக பொறுப்புகள் பற்றிய வேதாகம சமூக பொறுப்பு போதனைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் உங்கள் புரிதல் உங்களுக்கு உதவும். வகை மூன்று, கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்க்கைக்காக கடினமாக உழைக்க வேண்டியதிருப்பதால் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. பரிந்துரை வகை மூன்று, வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் சிறிது நேரம் செலவிட முயற்சியுங்கள்.
வகை நான்கு. கிறிஸ்தவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. ஏனெனில் அவர்கள் இன்னும் வஞ்சக அரசியல்வாதிகளால் பாதிக்கப்படவில்லை. பரிந்துரை வகை நான்கு. உங்கள் அணுகுமுறையை மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் தொடங்குங்கள். உங்கள் நான் பாதிக்கப்படாததால் நான் பேசுவதும் செயல்படுவதும் இல்லை என்ற அணுகுமுறை உங்களை நரகத்திற்கு வழிநடத்தக்கூடும். வகை ஐந்து. கிறிஸ்தவர்கள் தங்கள் சுயநலம் இயல்பு காரணமாக வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. பரிந்துரை வகை ஐந்து. உங்கள் அணுகுமுறையை மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் தொடங்குங்கள். உங்கள் சுயநல இயல்பு உங்களை நரகத்திற்கு தள்ளக்கூடும். வகை ஆறு. கிறிஸ்தவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு அஞ்சுகிறார்கள். பரிந்துரை வகை ஆறு. தைரியமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் பயம் உங்களை கர்த்தருடைய ராஜ்யத்தை பரலோகத்தை சுதந்தரிக்க தகுதியற்றவர்களாக மாற்றக்கூடும். வகை ஏழு. வஞ்சக அரசியல்வாதிகளால் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பற்றி கிறிஸ்தவர்கள் கவலைப்படாததால் அவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. பரிந்துரை வகை ஏழு. சாதாரண மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை பற்றி கவலைப்பட கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் தொடங்குங்கள். சாதாரண மக்கள் பிரச்சனைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாவிட்டால் நீங்கள் நரகத்திற்கு தள்ளப்படலாம்.
வகை எட்டு. கிறிஸ்தவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் வஞ்சக அரசியல்வாதிகளை போன்றவர்கள். பரிந்துரை வகை எட்டு. கர்த்தரின் கிருபைக்காகவும் இரக்கத்திற்காகவும் மன்றாடுங்கள். உங்கள் பாவங்களுக்காக மனந்திரும்புங்கள். மேலும் நித்திய நரகத்திலிருந்து தப்பிக்க உங்களுக்கு உதவும்படி பரிசுத்த ஆவியானவரிடம் கேளுங்கள். வகை ஒன்பது. கிறிஸ்தவர்கள் கர்த்தருடைய வேலையை செய்வதில் மும்முரமாக இருப்பதால் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் இல்லை. பரிந்துரை வகை ஒன்பது. கர்த்தருடைய வேலையை தொடருங்கள். ஆனால் நீங்கள் கர்த்தருடைய விருப்பத்தின்படி பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படி கர்த்தருடைய வேலையை செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்தினால் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் ஒருபோதும் தயங்காதீர்கள். அரசியல் என்பது குடிமக்களின் வளர்ச்சி மற்றும் நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் ஒரு உன்னதமான சமூக சேவையாகும். ஆனால் வஞ்சக அரசியல்வாதிகள் அரசியலை ஒரு துர்நாற்றம் வீசும் சாக்கடையாக மாற்றியுள்ளனர். வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக பேசுவதும் செயல்படுவதும் எளிதான காரியமல்ல என்ற உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தீயவர்கள் மற்றும் கொடூரமானவர்கள். ஆனால் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கு எதிராக போராடும் தைரியம் கொண்ட அரசியல்வாதிகளையும் குடிமக்களையும் நாம் ஊக்குவிக்கவும் ஆதரிக்கவும் முடியும் என்ற உண்மையை நாம் மறந்துவிடக் கூடாது. அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதைக்க தவறினால் சமூக தீமைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதைக்க முயற்சி செய்யுங்கள். நன்றி. பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.